ஏ என்ற கணத்தில் ஒன்று ரெண்டு மூணுன்னு மூன்று உறுப்புகள் இருக்குது. ஆனால் பின்ற கணத்தை கண கட்டமைப்பு முறையில் கொடுத்துருக்காங்க. அதாவது எக்ஸ் என்பது பத்தை விட சிறிய பகா எண்ணுன்னு கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுத்துருக்கும்போது ஏ கிராஸ் பியும் பி கிராஸ் ஏவும், அதாவது ஏலேருந்து பிக்கான வரிசை ஜோடியின் கணமும் கார்ட்டீசியன் பெருக்கலும் பிக்கும் ஏக்குமான வரிசை ஜோடிகளின் கணம் கார்ட்டீசியன் பெருக்கலும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஏன்ற கணம் நேரடியாக ஒன்று ரெண்டு மூணுன்னு உறுப்புகளை இருக்குது. ஆனால் பின்ற கணத்தை என்ன பண்ணுறோம், பத்தை விட சிறிய பகா எண். முதல்ல பகா என்னன்னு தெரியணும். பகா என்னன்னா ஒன்னாலும் தன்னாலும் மட்டும் மீதியின்றி வகுப்படக்கூடிய எண்கள் தான் பகா எண்கள். அப்போ பத்தை விட சிறிய பகா எண்கள் என்னென்ன இருக்குது, ரெண்டு மூணு அஞ்சு ஏழு. இந்த நான்கு உறுப்புகள் தான் பின்ற கணத்தினுடைய உறுப்புகளாக இருக்குது. இப்போ ரெண்டு கணமும் தெரிஞ்சிட்டனால ஏ கிராஸ் பி, ஏ கணத்துக்கும் பி கணத்துக்கும் கார்ட்டீசியன் பெருக்கல் போடுறோம். கார்ட்டீசியன் பெருக்கல்னா என்ன, முதல் கணத்தில் இருக்கிற உறுப்புகள் மூணு உறுப்புகளையும் எடுத்துக்கிட்டு ரெண்டாவது கணத்தில் இருக்கிற நாலு உறுப்புகளுக்கும் வரிசை ஜோடிகளின் கணமாக எழுதுகிறோம். அதுதான் ஏ கிராஸ் பி. இதே போல் தான் பி கிராஸ் ஏ. முதல்ல பின்ற கணத்தில் இருக்க நாலு உறுப்புகள் எழுதிக்கிறோம். அப்புறம் ஏன்ற கணத்தில் கூடிய மூணு உறுப்புகள் இருக்கிறோம். இந்த நாலு உறுப்புகளையும் எடுத்துகிட்டு ஏழு இருக்கக்கூடிய மூன்று உறுப்புகளோட வரிசை ஜோடிகளின் கணமாக எழுதுகிறோம். அதுதான் பி கிராஸ் ஏ. பதினாறாவது கேள்வி, எஃப் என்ற வரிசை ஜோடிகளின் கணம் கொடுத்துருக்காங்க. இதை அம்புக்குறி படமாகவும் அட்டவணையாகவும் வரைபடம் மூலியமாகவும் குறிக்க சொல்லியிருக்கிறாங்க. வரிசை ஜோடிகளின் கணத்தில் கமாக்கு முன்னாடி இருக்கிறதெல்லாம் மதிப்பகம், கமாக்கு பின்னாடி கிடைக்கிறதெல்லாம் வீச்சகம். அப்போ மதிப்பகத்தில் ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு அஞ்சு உறுப்புகளை போட்டுக்கிறோம். வீச்சகம் பொறுத்த வரைக்கும் ரெண்டு மூணு நாலுன்னு மூன்று உறுப்புகள் தான் கிடைக்குது. அதனால் அது மூணையும் போட்டுக்கிறோம். அம்புக்குறி படம் குறிச்சிடுறோம். ரெண்டாவதாக அட்டவணை கொடுத்துக்கக்கூடிய மதிப்பகத்தை எக்ஸாகவும் கிடைக்கக்கூடிய வீச்சகத்தை எஃப் ஆஃப் எக்ஸாகவும் எடுத்துக்கிறோம். அவ்வளோதான் அட்டவணை. எஃப் என்ற வரிசை ஜோடிகளின் கணத்தை எக்ஸ் ஒய் தளத்தில் கார்ட்டீசியன் தளத்தில் குறிச்சிருக்கிறோம். பதினெட்டாவது கேள்வி, பதினஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினோரு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் டு ஜீரோன்ற இருபடி சமன்பாட்டினுடைய மூலங்களின் தன்மையை கூறுக. மூலங்களின் தன்மைன்னு பார்த்தோன்னா நமக்கு முதல்ல ஞாபகம் வர வேண்டியது டெல்டா. டெல்டா ஃபார்முலா என்னென்னா பி ஸ்கொயர் மைனஸ் நாலு ஏசி. ஒரு சமன்பாடு கொடுத்துருக்காங்க பதினஞ்சு எக்ஸ் ஸ்கொயர் ப்ளஸ் பதினோரு எக்ஸ் ப்ளஸ் ரெண்டுன்னு. இதில் எக்ஸ் ஸ்கொயரின் கெழுவை தான் ஏன்னு எடுக்கிறோம், எக்ஸின் கெழுவை தான் பின்னு எடுக்கிறோம், தனி உறுப்பை சின்னு எடுக்கிறோம். அப்போ ஏன்றது பதினஞ்சு, பின்றது பதினொன்று, சின்றது ரெண்டு. இந்த ஏபிசியை டெல்டா ஃபார்முலாவில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு பி ஸ்கொயர், அதாவது பதினொன்று ஸ்கொயர் மைனஸ் நாலு ஏசி, நாலு இன்ட்டு பதினஞ்சு இன்ட்டு ரெண்டு, பதினோரு பதினோரு நூற்றி இருபத்தொன்று, நாலஞ்சு அறுபது, அறுபது ரெண்டு நூற்றி இருபது, நூற்றி இருபத்தொன்னுலேருந்து நூற்றி இருபது கழிக்கிறோம். அப்போ டெல்டாவினுடைய ஆன்சரு ப்ளஸ் ஒன்று கிடைக்குது. டெல்டாவை பொறுத்த வரைக்கும் மூணு டைப்பாக ஆன்சர் கிடைக்கலாம். ஒன்று ஜீரோ கிடைக்கலாம், இல்லை ப்ளஸ் ஒன் ப்ளஸ் நம்பர்ஸ் என்ன வேணால் கிடைக்கலாம் பாசிட்டிவில், இல்லைன்னா நெகட்டிவில் கிடைக்கலாம். ஜீரோ வந்துச்சுன்னா கிடைக்கக்கூடிய அந்த சமன்பாட்டினுடைய ரெண்டு மூலங்களும் ஒன்றும் ரெண்டுமே மெய்யாகவும் சமமாகவும் இருக்கணும். அதை தவிர பாசிட்டிவில் என்ன ஆன்சர் வந்தாலும் அந்த ரெண்டு மூலங்களும் மெய், அப்படி இல்லைன்னா மெய்யாக இருக்கும், மீதி ரெண்டுமே சமம் இல்லாமல் இருக்கும், ரெண்டும் வேறு வேறையாக இருக்கணும். அப்படி இல்லாமல் நெகட்டிவில் மைனஸில் வந்துருச்சுனாலே அந்த ரெண்டு மூலங்களும் கற்பனை மூலங்களாக தான் இருக்கணும், அதாவது மெய் அல்ல.
நமக்கு கொடுக்கப்பட்ட சமன்பாட்டினுடைய டெல்டாவினுடைய மதிப்பு ப்ளஸ் ஒன் கிடச்சிருக்கனால ரெண்டு மூலங்களும் மெய் மற்றும் சமம் அல்ல. பத்தொன்பதாவது கேள்வி, ஏன்னு ஒரு அணி கொடுத்துருக்குறாங்க. அந்த அணியினுடைய நிறை நிரல் மாற்று அணியை கேட்டிருக்காங்க. நிரல் நிறை நிரல் மாற்று அணின்றது ஏ டிரான்ஸ்ஃபர்ஸ்னு எழுதணும். அதாவது கிடைமட்டமாக இருக்கிறது நிறை, செங்குத்தாக இருக்கிறது நிரல். கேள்வியில் கொடுத்துருக்கிற ஏன்ற அணியில் இருக்கிற மூன்று நிறைகளையும் கிடைமட்டமாக இருக்கிறதையும் செங்குத்தாக மாற்றி எழுதுகிறோம். அதுக்கு பேர் தான் ஏ டிரான்ஸ்ஃபர்ஸ், அதாவது நிறை நிரல் மாற்று அணி. இருபதாவது கேள்வி, ஒரு முக்கோண படம் ஒன்று கொடுத்துருக்காங்களா, அந்த படத்தில் ஏடின்றது தான் கோணம் ஏயினுடைய இருசம வெட்டியாக இருக்கும்போது பிடியினுடைய நீளம் நாலு சென்டிமீட்டராகவும் டிசியினுடைய நீளம் மூணு சென்டிமீட்டராகவும் ஏபியினுடைய நீளம் ஆறு சென்டிமீட்டராக இருக்கிறதுனால ஏசியின் மதிப்பை கேட்குறாங்க. ஏடின்றது கோணம் ஏனுடைய இருசம வெட்டியாக இருக்கிறனால கோண இருசம வெட்டி தேற்றத்தின்படி ஏபி பை பிடின்றது ஏசி பை சிடிக்கு சமமாக இருக்கணும். இப்போ கொடுத்துருக்கிற கேள்வியில் கொடுத்துருக்கிற மதிப்புகளை பிரதிடுறோம். ஏபி ஆறுன்னு கொடுத்துருக்காங்க, பிடி நாலுன்னு கொடுத்துருக்காங்க. அதனால் இடது பக்கம் ஆறு பை நாலு, வலது பக்கம் ஏசின்றது தான் கண்டுபிடிக்க போகிறோம். சிடின்றது மூணு கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஏசியை கண்டுபிடிக்கிறனால ஏசி அப்படியே வச்சுக்கிறோம். பகுதியில் இருக்கிற மூணு அந்த பக்கம் பெருக்கிறோம். ஆறு பெருக்கல் மூணு பை நாலு, ஆறு மூணு பதினெட்டு, பதினெட்டு நாலால் வகுக்கிறோம். இப்போ ரெண்டாம் வாய்ப்பாட்டில் அடித்தோம்னா ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஒன்பது பை ரெண்டு. ஒம்பது ரெண்டால் வகுத்தோம்னா எவ்வளோ சென்டிமீட்டர் வரும்? நாலரை சென்டிமீட்டர் வரும். அப்போ ஏசியின் நீளம் நாலரை சென்டிமீட்டர். இருபத்தொன்னாவது கேள்வி, இரண்டு நேர்கோடுகள் கொடுத்துருக்குறாங்க. ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் மைனஸ் எட்டு ஈக்குவல் டு ஜீரோ, நாலு எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஒய் ப்ளஸ் பதினெட்டு ஈக்குவல் டு ஜீரோ. இந்த ரெண்டு நேர்கோடுகளும் ஒன்றுக்கொன்று இணைன்னு காட்ட சொல்லியிருக்காங்க. இணைன்ற வார்த்தையை பார்த்தோன்னே நமக்கு நல்ல ஞாபகம் வர வேண்டியது என்னென்னா, இரண்டு நேர்கோடுகள் ஒன்றுக்கொன்று இணைனா அவற்றினுடைய சாய்வுகள் சமம். ரெண்டு நேர்கோடுகள் கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த ரெண்டு நேர்கோடுகள் என்னென்ன? ரெண்டு எக்ஸ் ப்ளஸ் மூணு ஒய் மைனஸ் எட்டு ஈக்குவல் டு ஜீரோ, நாலு எக்ஸ் ப்ளஸ் ஆறு ஒய் ப்ளஸ் பதினெட்டு ஈக்குவல் டு ஜீரோ. எக்ஸின் கெழுவை ஏன்னு எடுக்கிறோம், ஒய்யின் கெழுவை பின்னு எடுக்கிறோம், தனி உறுப்பை சின்னு எடுக்கிறோம். அப்போ முதல் நேர்கோட்டில் ஏன்றது ரெண்டு, பின்றது மூணு, சின்றது மைனஸ் மைனஸ் எட்டு. அப்போ ரெண்டாவது நேர்கோட்டில் ஏன்றது நாலு, பின்றது ஆறு, சின்றது பதினெட்டு. நேர்கோட்டினுடைய சமன்பாடு கொடுத்துருக்கும் போது சாய்வுக்கான formula M equal to minus A by B, minus எக்ஸின் கெழு பை ஒய்யின் கெழு. அந்த எக்ஸின் கெழுவை தான் நம்ம ஏன்னு எடுத்துருக்கிறோம், ஒய்யின் கெழுவை பின்னு எடுத்துக்கிறோம். முதல் நேர்கோடுன்றனால இந்த பக்கம் இடது பக்கத்தில் எம் ஒன்று போட்டுக்கிறோம், வலது பக்கத்தில் ரெண்டாவது நேர்கோடுன்றனால எம் டூன்னு போட்டுக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. முதல் நேர்கோட்டில் எம் ஒன்னுன்றது ஏன்றது ரெண்டாக இருக்குது, பின்றது மூணாக இருக்கனால மைனஸ் ரெண்டு பை மூணு. ரெண்டாவது நேர்கோட்டை பொறுத்த வரைக்கும் ஏன்றது நாலாக இருக்குது, பின்றது ஆறாக இருக்குது, மைனஸ் நாலு பை ஆறு. ரெண்டுமே ரெண்டாம் வாய்ப்பாட்டில் பொதுவாக அடி பண்ணுறதுனால ரெண்டு ரெண்டு நாலு மூணு ரெண்டு ஆறு. அப்போ எம் டூன்றது மைனஸ் ரெண்டு பை மூணு. எம் ஒன்றும் எம் டூவும் சமம். எம் ஒன்று எம் டூவும் சமமாக இருக்கிறனால, அதாவது ரெண்டு நேர்கோடுகளின் சாய்வுகள் சமமாக வந்தாலே அந்த ரெண்டு நேர்கோடுகளும் ஒன்றுக்கொன்று இணைன்னு முடிச்சுக்கலாம். இருபத்தி ரெண்டாவது கேள்வி, மைனஸ் பத்து கம்மா மைனஸ் நாலு, மைனஸ் எட்டு கம்மா மைனஸ் ஒன்று, மைனஸ் மூணு கம்மா மைனஸ் அஞ்சு, இந்த மூன்று முனை இந்த மூன்று புள்ளிகளையும் முனைகளாக கொண்ட முக்கோணத்தினுடைய பரப்பளவு கேட்டிருக்காங்க. முக்கோணத்தின் பரப்பளவு காண்கன்னு கேட்டாலே முதல்ல என்ன பண்ணணும், வரைபடத்தாளில் இந்த மூன்று புள்ளிகளையும் குறித்து மூன்று புள்ளிகளையும் இணைச்சு முக்கோணம் அமைச்சு அதனுடைய கடிகாரத்து திசையில் பேர் எடுத்து அந்த பேரினுடைய வரிசையில் தான் நம்ம சூத்திரத்தில் பயன்படுத்தணும். அதனால் முதல்ல இங்கே படத்தில் குறிச்சிருக்கிறோம் பாருங்கள். படத்தில் ஏன்றது மைனஸ் எட்டு கமா மைனஸ் ஒன்னாவும், பின்றது மைனஸ் பத்து கமா மைனஸ் நாலாவும், சின்றது மைனஸ் மூணு கமா மைனஸ் அஞ்சாவும் எடுத்துக்கிறோம். இப்போ பரப்பளவினுடைய சூத்திரத்தில் போயிடுறோம். ஒன்று பை ரெண்டு X one Y one X two Y two X three Y three X one Y one மீண்டும் எழுதிட்டு சதுர அலகுகள் போட்டுக்கிறோம். இப்போ புள்ளிகளை பிரதியிட்டுட்டு முதல்ல மேலிருந்து கீழே பெருக்கிடுறோம், அப்புறம் கீழே இருந்து மேலே பெருக்கிறோம். பெருக்கி சுருக்கி போட்டோம்னா முக்கோணத்தினுடைய பரப்பளவு எவ்வளோ கிடைக்குது? பதினொன்றரை சதுர அலகுகள் கிடைக்குது. இருபத்தி மூணாவது கேள்வி, காட் டீட்டா ப்ளஸ் டேன் டீட்டான்றது secant theta into cosecant theta அப்படின்னு நிரூபிக்க சொல்லியிருக்காங்க. முதல்ல நம்ம எல்ஹெச்எஸ் எடுத்துக்கிறோம். Cot theta plus tan theta. Cot டீட்டாவை எப்படி எழுதலாம்? காஸ் டீட்டா பை சைன் டீட்டான்னு எழுதலாம். அப்போ டேன் டீட்டாவை எப்படி எழுதலாம்? Sine theta by cos theta எழுதுறான். பகுதிகள் வித்தியாசமாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? பகுதியும் பகுதியும் பெருக்கி பகுதியில் போட்டு குறுக்கு பெருக்கல் பண்ணி தொகுதியில் போடுறோம். அப்போ தான் பகுதியில் இருக்க சைன் டீட்டாவையும் காஸ் டீட்டாவையும் பெருக்கி சைன் டீட்டா காஸ் டீட்டான்னு பகுதியிலே போட்டுக்கிறோம். குறுக்கு பெருக்கல் பண்ணுறோம். வலது பக்கத்தில் பகுதியில் இருக்கிற காஸ் டீட்டாவையும் மேலே இருக்கிற காஸ் டீட்டாவையும் பெருக்கி காஸ் ஸ்கொயர் டீட்டா, இந்த பக்கம் குறுக்கு பெருக்கணும்னா sine theta into sine theta sine square theta. அப்போ cos square theta plus sine square டீட்டான்றதை தொகுதியில் எழுதுறோம். Sine square theta plus cos square theta எவ்வளோ? ஒன்று. அப்போ ஒன்று by sine theta cos theta ஆகுது. தனித்தனியாக பிரிச்சுக்கிறோம். One by sine theta into one by cos theta. One by sine டீட்டான்றது cosecant theta, one by cos டீட்டான்றது சீக்கன் டீட்டா. ஏன்னா சைன் டீட்டாவோட தலைகீழி கொசிக்கன் டீட்டா. அப்போ ஒன் பை சைன் டீட்டான்றது கொசிக்கன் டீட்டாவும் ஒன் பை காஸ் டீட்டான்றது சீக்கன் டீட்டாவும் எழுதிக்கிறோம். இதுதான் ஆர்ஹெச்எஸ் ஆகிருக்குது. இருபத்தி நாலாவது கேள்வி, ஒரு கோபுரம் தரைக்கு செங்குத்தாக இருக்குது. அந்த கோபுரம் வந்து தரை கோபுரத்தினுடைய அடியிலிருந்து தரையில் நாற்பத்தெட்டு மீட்டர் தள்ளி இருக்கிற ஒரு புள்ளியிலிருந்து கோபுரத்தின் உச்சியை பார்க்குறோம். அதனுடைய ஏற்ற கோணம் முப்பது டிகிரியாக இருக்கும்போது கோபுரத்தினுடைய உயரம் கேட்குறாங்க. இப்போ கேள்வியில் கொடுத்துருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம படம் போட்டுக்கிறோம். கோபுரம் செங்குத்தாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க தரையிலிருந்து. அதனால் ஏபின்றது தான் கோபுரம், செங்குத்தாக போட்டுட்டோம். கோபுரத்தின் அடி, அதாவது பி என்ற புள்ளியிலிருந்து நாற்பத்தெட்டு மீட்டர் தொலைவில் ஒரு புள்ளி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் பியிலிருந்து நாற்பத்தெட்டு மீட்டர் தாண்டி சின்னு ஒரு புள்ளி வச்சுருக்கிறோம். அந்த சின்ற புள்ளியிலிருந்து கோபுரத்தின் உச்சியான ஏவை பார்க்கறதுக்கான கோணம் முப்பது டிகிரின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நமக்கு செங்கோண முக்கோணம் கிடச்சிருக்குது. செங்கோண முக்கோணத்தை பொறுத்த வரைக்கும் செங்கோணத்தை தாங்காத பக்கத்தை கர்ணம்னு சொல்கிறோம், அதாவது ஏசின்னு சொல்கிறோம். கோணம் சியிலிருந்து பார்க்கறனால ஏபின்றது எதிர்பக்கமாகவும் பிசின்றது அடுத்துள்ள பக்கமாகவும் கிடைக்குது. முக்கோணவியல் விகிதம் டேன் டீட்டாவை பயன்படுத்துகிறோம். டேன் டீட்டான்றது எதிர்பக்கம் பை அடுத்துள்ள பக்கம். டேன் டீட்டான் எதிர்பக்கம்ன்றது ஏபியாகவும் அடுத்துள்ள பக்கம் பிசியாகவும் இருக்குது. டீட்டான்றது முப்பது டிகிரி ஏற்ற கோணம் கொடுத்துருக்காங்க. அதனால டேன் முப்பது டிகிரி. எதிர்பக்கம் ஏபி தெரியாது, அடுத்துள்ள பக்கம் பிசின்றது நாற்பத்தெட்டு மீட்டர் தொலைவுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ டேன் டி டேன் முப்பது டிகிரின்னு மதிப்பு ஒன்று பை ரூட் மூணு ஈக்குவல் டு ஏபி பை நாற்பத்தெட்டு. ஏபி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ நாற்பத்தெட்டு கீழே இருந்து அந்த பக்கம் பெருக்கிக்கிறோம். அப்போ நாற்பத்தெட்டு பை ரூட் மூணு ஆயிடுது. பகுதியில் ரூட் வந்துட்டனால பகுதியில் வந்த ரூட் மூணு தொகுதிக்கு பகுதிக்கு ரெண்டுக்கும் பெருக்கிறோம். அப்போ நாற்பத்தெட்டு இன்ட்டு ரூட் மூணு பை ரூட் மூணு இன்ட்டு ரூட் மூணு ஆயிடுது. நாற்பத்தெட்டு ரூட் மூணு அப்படியே வச்சுக்கிறோம். ரூட் மூணின் மதிப்பு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டு. கீழே ரூட் மூணு இன்ட்டு ரூட் மூணு மூணு ஆயிடுது. மூணையும் நாற்பத்தெட்டு அடிக்கிறோம். ஒரு மூணு மூணு பதினாறு மூணு நாற்பத்தெட்டு. அப்போ பதினாறு ஒன்று புள்ளி ஏழு மூணு ரெண்டோட பெருக்கிறோம். இருபத்தேழு புள்ளி ஏழு மீட்டர் கிடைக்குது. இதுதான் கோபுரத்தினுடைய உயரம். இருபத்தஞ்சாவது கேள்வி, நானூற்றி எண்பத்தி நான்கு சென்டிமீட்டர் சுற்றளவு இருக்கக்கூடிய ஒரு மரக்கூம்பினுடைய உயரம் நூற்றி அஞ்சு சென்டிமீட்டர் இருக்குதுன்னா கூம்பினுடைய கன அளவு கேட்குறாங்க. கூம்பினுடைய சுற்றளவுன்னு கொடுத்துருந்தாங்கனாவே கூம்புக்கு அடிப்பக்கம் வட்ட வடிவத்தில் இருக்கும். அப்போ கூம்பின் அடிப்புறம் என்ன வடிவத்தில் இருக்குது? வட்ட வடிவத்தில் இருக்குது. அப்போ வட்டத்தின் சுற்றளவு தான் கொடுத்துருக்காங்க. வட்டத்தின் சுற்றளவுக்கான ஃபார்முலா என்ன? Two pi r. அப்போ டூ பை ஆரை நானூற்றி எண்பத்தி நாலுக்கு சமப்படுத்துகிறோம். ரெண்டு இன்ட்டு பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆர் ஈக்குவல் டு நானூற்றி எண்பத்தி நாலு. ஆர் தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஆறை தவிர மீதி இருக்கிறது எல்லாத்தையும் சமக்குறிக்கு அந்த பக்கம் எடுத்துகிட்டு போகிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு இன்ட்டு வகுத்தில் இருக்கிற ஏழு அந்த பக்கம் பெருக்கல் ஆயிடுச்சு. பெருக்கல்ல இருக்கிற ரெண்டு இன்ட்டு இருபத்தி ரெண்டு இங்கே வகுத்தில் வந்துருச்சு. ஓர் இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு, ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு ஆகிடும். மீதி நாலு இருக்கும். நாலுக்கு பக்கத்தில் நாலு போட்டோம்னா மறுபடியும் நாற்பத்தி நாலு. அப்போ இருபத்தி ரெண்டு ரெண்டு நாற்பத்தி நாலு. கீழே ஓர் இருபத்தி ரெண்டு, மேலே இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நானூற்றி எண்பத்தி நாலு அடிச்சிடுறோம். அடித்தது போக மீதி என்ன இருக்குது? இருபத்தி ரெண்டு இன்ட்டு ஏழு பை ரெண்டு இருக்குது. அந்த ரெண்டை எடுத்து இருபத்தி ரெண்டுக்கு அடிக்கிறோம். பதினொன்றாவது பதினொன்று இன்ட்டு ஏழு எழுபத்தேழு சென்டிமீட்டர் ஆரம். கூம்பினுடைய ஆரம் எவ்வளோ? எழுபத்தேழு சென்டிமீட்டர். கூம்பின் ஆரம் கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ கூம்பினுடைய கன அளவு கேட்குறாங்க. கூம்பின் கன அளவுக்கான formula one by three pi r square h. ஒன்று பை மூணு, பையனுடைய மதிப்பு இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆர் ஸ்கொயர்ன்றனால ரெண்டு முறை எழுபத்தேழு இன்ட்டு எழுபத்தேழுன்னு எழுதிக்கிறோம். உயரம் கேள்வியிலே கொடுத்துருக்காங்க நூற்றி அஞ்சு சென்டிமீட்டர்னு. இப்போ கீழே இருக்கிற ஏழு எழுபத்தேழால் அடிக்கிறோம். ஓர் ஏழு ஏழு பதினோரு ஏழு எழுபத்தேழு. இந்த மூணை எடுத்து நூற்றி அஞ்சுக்கு அடிக்கிறோம். ஓர் மூணு மூணு முப்பத்தஞ்சு அஞ்சு நூற்றி அஞ்சு. மீதம் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு இன்ட்டு பதினொன்று இன்ட்டு எழுபத்தேழு இன்ட்டு முப்பத்தஞ்சு. இது நாளையும் பெருக்கணும்னா ஆறு லட்சத்தி ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறு சென்டிமீட்டர் கியூப். இருபத்தி ஆறாவது கேள்வி, கொடுக்கப்பட்ட தரவு புள்ளிகளுக்கு வீச்சு மற்றும் வீச்சு கெழுவு காண்கன்னு கொடுத்துருக்காங்க. தரவுகள் கொடுத்துருக்காங்க இருபத்தஞ்சு, அறுபத்தேழு, நாற்பத்தெட்டு, ஐம்பத்தி மூணு, பதினெட்டு, முப்பத்தொம்போது, நாற்பத்தி நாலு. இதில் வீச்சும் வீச்சுக்கெழுவும் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க. வீச்சுக்கான ஃபார்முலா என்ன? பெரிய மதிப்புலேருந்து சிறிய மதிப்பு கழிக்கணும். கொடுக்கறதுலேயே பெருசு என்ன? அறுபத்தேழு, சிறுசு என்ன? பதினெட்டு. அறுபத்தேழுலேருந்து பதினெட்டு கழிக்கிறோம். வீச்சு நாற்பத்தொம்போதுன்னு கிடச்சிருச்சு. வீச்சு மாதிரியே வீச்சுக்கெழு கண்டுபிடிக்கிறோம். வீச்சுக்கெழுக்கு பெருசையும் சிறுசையும் கழிச்சு தொகுதியிலையும் ரெண்டையும் கூட்டி பகுதியிலையும் போடணும். அப்போ அறுபத்தேழையும் பதினெட்டையும் கழிச்சு தொகுதியில் நாற்பத்தொம்போது போடுறோம். அறுபத்தேழையும் பதினெட்டையும் கூட்டி எண்பத்தஞ்சுன்றதை பகுதியில் போடுறோம். இப்போ நாற்பத்தொம்போதையும் எண்பத்தஞ்சையும் வகுக்கணும். வகுத்தா கிடைக்கிற ஜீரோ புள்ளி அஞ்சு ஏழு தான் கொடுக்கப்பட்ட தரவுகளுக்கு வீச்சுக்கெழு. இருபத்தி ஏழாவது கேள்வி, ஒரு பகடை உருட்டுற அதே நேரத்தில் ஒரு நாணயமும் சுண்டுறாங்க. பகடையில் ஒற்றை பண் எண் ஒற்றைப்படை எண் எண் கிடைக்கணும். அதே மாதிரி நாணயத்தில் தலை கிடைக்கணும். அதற்கான நிகழ்தகவு கேட்குறாங்க. முதல்ல இந்த நிகழ்வுக்கான கூறு வெளியை கண்டுபிடிக்கிறோம். பகடையை போடும்போது நமக்கு என்னென்ன கிடைச்சிரும்? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சுன்னு ஆறு கிடைச்சிரும். பகடை போடுற அதே நேரத்தில் நாணயமும் போடுறதுனால பகடையில் ஒன்று விழும்போது ஒன்று பூவும் விழலாம், இல்லை ஒன்று தலையும் விழலாம். இதே மாதிரி ஆறுக்கு ஆறு எண்களுக்குமே பூவும் விழலாம், தலையும் விழலாம். அதுதான் கூறுவெளின்னு எழுதியிருக்கோம். அப்போ கூறுவெளியின் எண்ணிக்கையான என்எஸ்ன்ற என் ஆஃப் எஸ்ன்றது பன்னிரெண்டு. இப்போ நமக்கு என்ன கேள்வி கேட்டுக்கிறாங்க? ஒற்றை எண்ணாவும் தலையாகவும் இருக்கிற மாதிரி கிடைக்கக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கான நிகழ்தகவுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஏன்றது என்ன? ஒற்றை எண்ணும் தலையும். கொடுத்துருக்கிறதுல ஒற்றை எண் என்னென்ன? ஒன்று, மூணு, அஞ்சு, இது மூணு தான் ஒற்றை எண். இப்போ ஒற்றை எண்ணாகவும் தலையாகவும் இருக்கணும்னா ஏன்ற நிகழ்ச்சியில் என்னென்னு கிடைக்கும்? ஒன்று தலை, இல்லைன்னா மூணு தலை, இல்லைன்னா அஞ்சும் தலையும் சேர்ந்த மாதிரி கிடைக்கும். அப்போ என் ஆஃப் ஏன்றது மூணு. பி ஆஃப் ஏக்கு என்ன formula? N of A by N of S. N of A என்ன கிடைச்சது? மூணு. என் ஆஃப் எஸ்ன்றது பன்னெண்டு. தொகுதியும் பகுதியும் பொதுவான வாய்ப்பாடு மூணில் அடிக்கிறோம். ஒரு மூணு மூணு நாமு பன்னெண்டு. அப்போ P of A equal to ஒன்று பை நாலு. இந்த கொஸ்டின் பேப்பரில் கேட்கப்பட்ட கட்டாய வினா இருபத்தெட்டாவது கேள்வி. மூணு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் ஒன்று பை மூணு plus etcetera up to infinite, அதாவது வரையறுக்கப்படவில்லை, அப்படி தொடர்ந்து போய்கிட்டே இருக்குது. இந்த தொடரினுடைய கூடுதல் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. கூடுதல்ன்றனால என் எஸ்என்னு எழுதிக்கிறோம். ஏன்னா சம் ஆஃப் என் டேர்ம்ஸ்னு எழுதிக்கிறோம். கொடுத்துருக்கிற தொடர் வரிசை எழுதிக்கிறோம். அந்த தொடர் வரிசை நமக்கு பார்த்தாலே நமக்கு என்னென்னு தெரியுது, இது ஒரு முடிவிலா தொடர், இன்ஃபினிட் சீரியஸ்னு தெரியுது. முடிவிலா தொடராக இருந்துச்சுன்னா அதுக்கான கூடுதலுக்கான formula A by one minus R. நமக்கு நல்லாவே தெரியும் ஏன்றது முதல் உறுப்பு. முதல் உறுப்பு இங்கே என்ன இருக்குது? கொடுக்கப்பட்ட தொடர் வரிசையில் மூணாக இருக்குது. அப்போ ஏன்றது மூணு. ஆறுனா என்ன? பொது விகிதம், அதாவது ரெண்டாவது உறுப்பு பை முதல் உறுப்பு, T two by T one. ரெண்டாவது உறுப்பு ஒன்றா இருக்குது, முதல் உறுப்பு மூணாக இருக்கனால ஆறுன்றது ஒன்று பை மூணு. இப்போ ஏவும் கிடச்சிருச்சு, ஆறும் கிடச்சிருச்சு. எஸ்என்ற ஃபார்மில் ஏ பை ஒன் மைனஸ் ஆறில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம். எஸ்என் ஈக்குவல் டு மூணு பை ஒன்று மைனஸ் ஒன்று பை மூணு. ஒன்றுக்கு கீழே எதுவுமே இல்லாதனால ஒன்று பை ஒன்றுன்னு எழுதிக்கிறோம். பகுதியில் ஒன்று மைனஸ் ஒன்று பை மூணு, அந்த பை ஒன்றுன்னு இருக்கனால பகுதியும் பகுதியும் பெருக்கி பகுதியிலே போடுறோம், குறுக்கு பெருக்கல் பண்ணி தொகுதியில் போடுறோம். அதாவது பகுதியில் பாருங்கள் பை மூணு, தொகுதியில் மூணு மைனஸ் ஒன்றுன்னு இருக்குது. அப்போ மூணு பை மூணு மைனஸ் ஒன்று என்ன ஆகிடும்? ரெண்டாயிடும். பை மூணுன்னு இருக்குது. முதல் என்ன தொகுதியில் இருக்கிறது அப்படியே எழுதிக்கிறோம், பகுதியில் இருக்கிறது தலைகீழாக தொகுதி கொண்டு வரோம். அதாவது மூணு பெருக்கல் ரெண்டு பை மூணு மூணு பை ரெண்டுன்னு மாற்றிடுறோம். இப்போ மும்மூணு ஒம்பது பை ரெண்டு, எஸ்என் ஈக்குவல் டு ஒன்பது பை ரெண்டு.